விருதுநகரில் கட்சி நிர்வாகியை தாக்கியது குறித்து முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji சிவகாசியில் ஆவேசமாக பேசியிருக்கிறார். அதன் காட்சியை நாம் தற்பொழுது பார்க்கலாம்.
புரட்சித்தலை அம்மாவால் வளர்க்கப்பட்டு மாவட்ட கழக செயலாளராக அமைச்சராக ஆக்கப்பட்டவன். புரட்சி தலைவர் எடப்பாடியாரால் இன்றைக்கு மாநில அமைப்பு செயலாளர் உருவாக்கப்பட்டு அமைச்சராக தொடர்ந்தவன். இன்றைக்கு எடப்பாடியுடைய கரங்கள் இருக்கக்கூடிய வீரவாளர்கள், தென் மாவட்ட வீரவாளர்கள் ஒன்றாக நான் இருப்பேன். கட்சி வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் இயக்கத்தில் இருக்கக்கூடியவன் நான். சில பேர் வேளாண் கொடுத்துக்க விருதுநகர்ல குறுநில மன்னர் இல்லை, குறுநில மன்னர் தான். அண்ணா திமுகவை இருக்கிற திமுகவுக்கு நான் குறுநில மன்னர் தான். என் கூட இருக்கிறவன் வாவேந்தி வருவான். எங்களை அழிக்க நினைப்பவனை பார்த்துக் கொண்டு இருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல. எங்களை ஒடுக்க நினைப்பவனை பார்த்துக் கொண்டிருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல. தைரியமாக களத்தில் நிற்போம். திமுக எதிரி என்று எடப்பாடி சொல்லிவிட்டார். நீ ஏன் வர கொடுக்க, நீ ஏன் வர போற போக்க எட்டி தள்ளி போயிருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம் பேசுற? நான் அண்ணா திமுக ஒரே கட்சி, எம்ஜிஆர் தொண்டன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெம்பக்கோட்டை கேம்ப் திறக்கும் போது கொடியை கட்டி ராமேஸ்வரம் கடமலை தமிழடிச்சு விழுந்தவன் நானு. அன்னைக்கு செத்துருந்தா 32 வருஷம் இருக்கும். அண்ணா திமுக ரத்தம் என் உடம்புல ஓடுது, உனக்கு எந்த ரத்தம் ஓடுது? நீ முதல்ல காங்கிரஸ், அடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ், அடுத்து பிஜேபி, அடுத்து தேமுதிக, அடுத்து அண்ணா திமுக, அடுத்து ஓபிஎஸ், அடுத்து அண்ணா திமுக. வெக்கமா இல்லை உனக்கு? நீ வந்து என் கூட போட்டு யாரா நீ? யார் நீ? ஜாதியை சொல்லிய மனுஷன் எவன் பேசுகிற? ஏ, என்னோட தோல் நின்றவன், எனக்காக உயிர் கொடுத்து நின்றவன், போராடுறவன், என்னை எதிர்த்தா கூட நான் மதிக்கக்கூடிய பண்பு என்கிட்ட இருக்கு. ஒரு காலத்துல ஒரு நாள் எழுந்து நின்றுவேன். நீ யாரா நீ? இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்து போன உன் மீது ஒரு வழக்கு வந்துச்சுன்னா நீ இந்த கட்சியில் நிப்பையா? அடுத்த செகண்டே போயிடுவேன். எத்தனை மலை நிவாரணத்தை, எத்தனை காடுகளை நான் பதுக்கியிருந்தேன். தமிழ்நாடு காவல்துறையை தெளிச்சு நீ டெல்லி வரைக்கும் சிபிஐ வரைக்கும் போயிருக்கு. மிண்டங்கி இருக்கனா, மண்டி இருக்கனா, மன்றாடி இருக்கனா, ஒதுங்கி போயிடுறேன், விலகி போயிடுறேன், என்னை விட்டுருங்க, என்னை காப்பாற்ற யார்ட்டையும் கைவிட்டு நின்றுக்கனா? அண்ணா திமுகவை வாழ வைப்பதற்காக, அண்ணா திமுகவை ஆட்சி அமைப்பதற்காக இந்த இயக்கத்தால் வளர்ந்த நான் எந்த ஒரு நிலைக்கு சென்று இந்த இயக்கத்திற்காக பாடுபடுவேன். அண்ணா.
விருதுநகரில் கட்சி நிர்வாகியை தாக்கியது குறித்து முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி சிவகாசியில் ஆவேசமாக பேசிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஆவேசமாக பேசியதன் விவரங்கள் என்னென்ன? அந்த நிர்வாகியை தாக்கியது குறித்து ஏதேனும் விளக்கம் அளித்தாரா? விவரங்கள்.
சிவகாசியில் இன்னைக்கு அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்ற பாக முகவர்களின் செயல்பாடுகள் என்ன, அவர்கள் தேர்தல் நேரத்தில் பணியாற்ற வேண்டியது என்னென்ன பணி என்பது குறித்த அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதில் முன்னாள் அமைச்சர் சிவகாசி KT Rajendra Balaji பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் தொடக்கத்தில் அதிமுகவின் செயல்பாடுகள் குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கு விளக்கம் அளித்து பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென ஆவேசப்பட்டு பேச தொடங்கினார். அதாவது நேற்று முன்தினம் விருதுநகரில் அதிமுக, அதாவது தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் இதில் விருதுநகர் நடந்தது. அப்போது விருதுநகரில் கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அந்த கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கும் அது மாதிரி முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனுக்கும் அவங்க சால்வை அணிச்சு மாலை அணிச்சிட்டு இருக்கும் போது திடீரென முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய துணைச் செயலாளர் அவர் விருதுநகரை சேர்ந்த நந்தகுமார் என்பவர் கன்னத்தில் அரைஞ்சது அது தொடர்பாக சர்ச்சை எழுந்தது. அந்த சர்ச்சைக்கு முதல் காரணம் அதாவது கூட்டத்தில் யாருக்கு யார் மாலை போடுறது, யார் பொன்னாடை போர்த்துறது அப்படிங்கிற அந்த அந்த கூட்டத்தில் முண்டி எடுத்துட்டு வந்ததுனால அந்த கன்னத்தில் அரைஞ்சாரு அப்படின்னு சொல்லி தகவல் கிடைச்சது. ஆனால் அதுக்கு பிற்பாடு தான் அவர் மாஃபா பாண்டியராஜனுக்கு அவருக்கு முதல் மரியாதை தந்ததாகவும் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு இரண்டாவது மரியாதை தந்ததாகவும் அதனால் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர் கன்னத்தில் அறைந்ததாகவும் அந்த கட்சி நிர்வாகிகளிடையே அவருடைய வெளிப்படையாக பேசப்பட்டது. இது குறித்து இன்று மேடையிலேயே இன்று சிவகங்கை நடந்த அதிமுக நிர்வாக ஆலோசனை கூட்டத்தில் மேடையிலேயே அதை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. அதாவது அந்த அந்த விருதுநகரில் ஏற்பாடு பண்ண கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணது ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், நான் மாவட்ட செயலாளர் அப்படிங்கும்போது தனக்குத்தான் மரியாதை தர வேண்டும், முதல் மரியாதை தர வேண்டும் எனவும், அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சி, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ், அதுக்கப்புறம் பாஜக, அதுக்கப்புறம் தேமுதிக, அதுக்கப்புறம் தேமுதிகலேருந்து அதிமுக, அப்புறம் பிளவுபட்ட ஓபிஎஸ் அதிமுக, அதுக்கு போயிட்டு இப்போ கட்சிக்கு எல்லா கட்சிக்கும் போயிட்டு இப்போ இந்த கட்சிக்கு வந்திருக்க. அது மாதிரி என்னைய வந்து இதில் விருந்தினர்கள் வச்சு சொல்லாமல் சென்னையில் போய் என்னைய வந்து அதிமுக குறுநில மன்னர்கள் போல் நான் செயல்படுறதா என்னைய பற்றி குற்றம் சொல்லியிருக்கேன். ஆமாம், நான் அதிமுகவில் வந்து குறுநில மன்னர் தான். எனக்கு பின்னால் அதிமுக தொண்டர்கள் எல்லாரும் வாள் ஏந்திய படை வீரர்களாக இருக்காங்க. எனது உடம்புல வந்து அதிமுக ரத்தம் தான் ஓடுது. நான் வந்து பெரிய பெரிய வீரமிக்க தலைவர்கள் வரலாறு படித்து வந்திருக்கேன். எனக்கு எந்த விதமான பயம் இல்லை. எந்த விதமான தடை வந்தாலும் உடைப்பேன். நான் வந்து எம்ஜிஆர் கைப்பிடித்து ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட அதிமுக தொண்டன். ஆனால் நான் எடப்பாடிக்கு மட்டுமே கட்டுப்படுவேன் அப்படின்னு ஆவேசமாக பேசினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் மேலே மத்திய மாநில அரசுகள் வந்து சிபிஐ மூலமாக வழக்கு போட்டு அதுக்குரிய வழக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கூட நான் சிபிஐ போட்டிருக்கிற வழக்கு கூட நான் பயப்பட மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். என்னுடைய பேச்சையும் என்னுடைய பலத்தையும் முடக்க நினைச்சா அதை விட நான் வீறு கொண்டு எழுவேன். நான் எனக்கு வந்து ஏன்னா எனக்கு பின்னால் அதிமுக தொண்டர்கள் பின்பலமாக இருக்காங்க. இப்போ வந்து அதிமுக இபிஎஸ் தலைமையில் உள்ள அதிமுக உள்ளே வெளியே இருந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய பேர் குழி பறிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆவேசமாக பேசினார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.